பொதுவாக ஒன்னா நம்பர்ல பிறந்தாலே ஈகோ, கோபம், பிடிவாதம், கர்வம், கௌரவம், தன்மானம், தான் நான் என்கிற எண்ணம், ஆளுமை, தர்ம சிந்தனை, மனிதாபிமானம், ஹெல்பிங் மைண்ட், நம்ம நம்பி வந்தவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம், நம்மளால யாரு கெட்டு போகக்கூடாதுங்கிறது எண்ணம், மனிதாபிமானத்திற்கு பயந்து வாழ்தல், மனசாட்சிக்கு பயந்து வாழ்தல், குற்றம் செய்துவிட்டால் இரவு முழுதும் தூங்காமல் விழித்துக் கொண்டிருப்பது, நம்ம கௌரவம் போயிருச்சுன்னா இந்த பூமியில வாழ முடியாதேன்னு கௌரவத்துக்கு பயந்து வாழுகின்ற மனிதர்கள், எங்கேயுமே முதன்மை, மதிப்பு தராத இடத்திற்கு அவன் மூஞ்சில கூட நான் முழிக்க மாட்டேன்னு சொல்ற குணம்.
ம். ஆளுமை, ம்.
சின்ன குழந்தைக்கே பிறந்து இந்த தேதியில பிறந்தாலும் இந்த எண்ணம் இருக்கும். ஜாமக்கோள் பிரசன்ன வகுப்பு வர்ற இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு நாள் ஆன்லைன் ஜூம் வகுப்பை நம்ம நடத்த இருக்கிறோம்.
ம். எட்டு நாள். ம்.
மாலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது மணி வரை ஒன்றரை மணி நேர வகுப்பு ஆன்லைன் ஜூம்.
ம்.
படிக்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த வீடியோ, ரெக்கார்டட் வீடியோ வந்து மெயிலில் அனுப்பிடுவோம். அடிப்படை ஜோதிடம் வந்துங்க முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். கொஞ்சம் அறகுறையாக தெரியும்னா வேண்டாம், முழுமையாக தெரிஞ்சவங்க வகுப்புல கலந்துக்கலாம்.
ம். ம்.
அப்போதான் நம்மளை நல்லா புரியும். ஜோதி தொழில்முறை ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், நம்ம எனக்கு ஜோதிடம் நல்லா தெரியும் அப்படின்னா உங்களுக்கு நீங்களே ஒரு பிரசன்னத்தை கிளிக் பண்ணி இது ஆகுமா ஆகாதா, நடக்குமா நடக்காதா, இதெல்லாம் நம்ம பார்த்துக்க முடியும்.
ம்.
இது வந்து உலக நாடுகள் எங்கிருந்தாலும் நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே ஆன்லைன் ஜூம் வாயிலாக நீங்கள் படிக்கலாம்.
ம். ம்.
முன்பதிவு விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுக்கலாம்.